குரு பகவான் கடகத்துல தான் வந்து உச்சமே பெறுகிறார். தங்கம் இவங்க அணியாம, தங்கம் இவங்க அனுபவிக்காம வேற யார் அனுபவிக்க முடியும்? ஆனா அதே நேரத்துல தாலி கொடியில மோதிரம் செய்து அணிந்து கொள்ளக்கூடியதும் அம்மாவினுடைய அந்த தாலியை பத்திரமாக பாதுகாக்கக்கூடியதும் கடகராசிக்காரர்கள் தான். அதை ஒரு தெய்வீகமா நினைப்பாங்க. புகுந்த வீட்டுக்கு போய் நகையெல்லாம் இழந்தால் கூட தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு போகும்போது ஏதாவது ஒரு கவரிங் நகையாவது போட்டுட்டு போய் நான் நகையோட இருக்கேன் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு ராசி கடகராசி. உட்காந்துருக்காரு, நகையெல்லாம் போட்டோம் நல்லா இருக்குன்னு பளிச்சுன்னு தெரிஞ்சா போதுங்க, கடகராசிக்கு கந்திஷ்டி நச்சுன்னு உட்காந்துக்கிறங்க. குழந்தையினுடைய படிப்புக்கு பிரச்சனைங்க, குழந்தையினுடைய மருத்துவ செலவுங்க, அதுக்காக நகையை அடமானம் வைக்கிற மாதிரி வச்சேங்க, திருப்பவே முடியலங்க. என் கணவனுடைய மானத்துக்கு முன்னாடி, அப்பாவினுடைய மானத்துக்கு முன்னாடி, குடும்ப கௌரவத்துக்கு முன்னாடி தாலி கூட முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லி வெறும் மஞ்சக்கயிறை மட்டும் போட்டுக்கொள்ளக்கூடிய கடகராசிக்கார பெண்களையும் பார்க்கிறோம். தங்கத்தை கொடுத்து கொடுத்தவர்களிடத்துல திருப்பி கொடுங்கன்னு கேட்டு அந்த நட்பை கசக்கி கொள்ளக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ராசி கடகராசி. பிள்ளையும் சரி குடும்பமும் சரி அந்த நகைங்கிற விஷயத்துல டார்கெட் பண்ணி கெடுப்பாங்க. எந்த நேரத்தில் வேணாலும் தங்கம் வாங்கலாம், எந்த நேரத்தில் வேணாலும் தங்கம் உங்களை விட்டு போகலாம். நல்ல நேரத்துல நீங்க வாங்குனீங்கன்னா உங்களை விட்டு போகாது. கடகராசிக்காரர்களுக்கு சந்திர உரையை பயன்படுத்திக் கொள்ளலாம், குரு உரையை பயன்படுத்திக் கொள்ளலாம், சுக்கிர உரையெல்லாம் பயன்படுத்தினா கிரிகிரின்னு சுத்தி விட்டுருவார். தங்கம் சேர்ப்பதற்கு ஒரு ரூபாய் நாணயத்தை இவர்கள் அடியெடுத்து வைத்தாலே சில நாட்களுக்குள்ளேயே தங்கம் சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எந்த நேரத்துல எடுத்து வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
வணக்கம் சார்.
வணக்கம், குரு வாழ்க, குருவே துணை.
சார், இந்த கடகராசினியர்கள் இந்த தீபாவளிக்கு அப்புறம் நான் நிறைய தங்கம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லணும் சார். கண்டிப்பாக சொல்லணும். அதுவும் கமெண்ட்ஸில் வந்து சொல்லணும். அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். தங்கம் வாங்குறதுக்கான உகந்த நாளும் அதே மாதிரி அடகு வச்ச தங்கத்தை மீட்கணும், அதுக்கும் வந்து நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்காக ஒரு நாள் சொல்லணும், வழிபாடும் சொல்ல போகிறீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கடகராசினியர்கள்லாம் அந்த தங்கத்தின் மேலே வைக்கக்கூடிய அந்த ஆசை அப்படிங்கிறது எப்படியெல்லாம் வைக்கிறாங்க?
நீங்க சொன்ன மாதிரி கமெண்ட்ஸ்ல வந்து இந்த வருஷம் நாங்க தங்கம் வாங்கிட்டேன்னு எழுதுறதுக்கு முன்னாடி காப்பிடி அரிசி வாங்குறதுக்கே இங்க பெரிய பஞ்சாயத்தா இருக்குது, தங்கம் விற்கிற விலையில தங்கம் எங்கேயா வாங்குறதுன்னு கமெண்ட்ஸ்ல எழுதிட போறாங்க கடகராசிக்காரர்கள்.
இந்த பாசிட்டிவாக சொல்லுவோம் சார்,
பாசிட்டிவா சொல்லணும், அதே நேரத்துல நிதர்சனமா நடக்கக்கூடியதை சொல்லணும். நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, தங்கம் என்பது நம்மகிட்ட தங்கணும், தங்கிய தங்கம் நம்மளை விட்டு போகாமல் தங்கணும்.
தங்கணும்.
அப்ப என்ன செய்யலாம்? நம்ம சாஸ்திரம் என்ன கையில கொடுத்துருக்கு? தங்கம் வாங்குவதற்கு, தங்கம் அணிவதற்கு, தங்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு நாள், நட்சத்திரம், திதி, யோகம் இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. தங்கத்திற்கான தோஷ நாள் அப்படின்னே ஒன்று இருக்கு. தங்கத்தை அணிய வேண்டிய நாள் அப்படின்னு ஒன்று இருக்கு.
ம்
தங்கத்தை வாங்க வேண்டிய நாள். அதான் எங்களுக்கு தெரியுமே, அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்கம் சேருமாம்ல, அது கிடையாது. அட்சய திருதியையும் உண்மைதான். ஆனா அதை விட ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு தகுந்த மாதிரியான நாட்கள், அந்த யோகங்கள்லாம் இருக்கு. அந்த காலகட்டங்களில் சில வழிபாடுகள் செய்ததுக்கு அப்புறம் அந்த சொர்ணம் இல்லையா, சொர்ணத்திற்குரிய ஆதிக்க கிரகம் குரு.
ம்
அந்த குரு பகவான் ஒரு ஜாதகத்துல நல்ல அம்சங்கள்ல இருந்தா, அதான் ஞானிகள் சொல்றாங்க, மன்னவன் பொன்னவன் என்று போற்றக்கூடிய அந்த குரு பகவான் பொன், அந்த அமைப்பு ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தா மட்டும்தான் தங்கத்தை நீங்க வாங்க முடியும். அதை ஆபரணமா அணிந்து கொள்ள பெருமையை ஏற்படுத்தி கொள்வதற்கு, அது உங்களுக்கு சபையில மரியாதையா இருப்பதற்கு உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய தயமும் வேணும். இது ரெண்டும் ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கும்போது தங்க ஆபரண சேர்க்கைகள் இவங்களுக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த கடகராசி நேயர்களுக்கு தங்கம் தங்குறத பத்தி சொல்லியிருந்தீங்க. இந்த தங்கத்தை சேர்க்கறதுக்கு எப்படியெல்லாம் ஆசையை வச்சுப்பாங்க சார்?
கடகராசி உணர்ச்சிகள் நிரம்பிய ராசி. ராசிக்கு 9 கூடிய பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் கடகத்துல தான் வந்து உச்சமே பெறுகிறார். தங்க இவங்க அணியாம, தங்கம் இவங்க அனுபவிக்காம வேற யார் அனுபவிக்க முடியும்? ஆனா அதே நேரத்துல ராசிக்கு பாக்யாதிபதியே 6ஆம் இடத்து ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதியாகவும் வர்றதுனால அந்த தங்கத்தினால நிறைய சவால்கள், பிரச்சனைகள், நிறைய ஏமாற்றங்கள், துரோகங்கள், இழப்புகள் எல்லாத்தையுமே கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கு அந்த குரு பகவான் ராசிக்கு 7லே நீச்சம் என்ற நிலையை பெறுவதால் இவங்களுக்கு கொடுக்குறார். அது எப்பயுமே அம்மா சென்டிமெண்ட் வந்து கடகராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். இது அப்பா ஒரு இறந்துறாரு, அப்பா இல்லை அப்படின்னு சொன்னா இந்த அம்மாவினுடைய தாலி கொடியில மோதிரம் செய்து அணிந்து கொள்ளக்கூடியதும் அம்மாவினுடைய அந்த தாலியை பத்திரமாக பாதுகாக்கக்கூடியதும் கடகராசிக்காரர்கள் தான். அதை ஒரு தெய்வீகமா நினைப்பாங்க. அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் யாராவது உறவுக்காரங்க வர்றாங்க, சின்ன வயசுலேருந்தே இந்த பழக்கம் இருக்கும். காசு கொடுக்குறாங்க, அம்மா கொடுத்த காசு, அப்பா கொடுத்த காசு, மாமா கொடுத்த காசு, சித்தி கொடுத்த காசு, இந்த காசெல்லாம் சேர்த்து இந்த காசு கரைஞ்சிடக்கூடாதான், இந்த காசு அழிஞ்சிடக்கூடாதான், இந்த காசோட இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்து போட்டு ஒரு நகையை வாங்கி வச்சுட்டா ஃபியூச்சருக்கு ஆகும்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி வந்து கடகராசி. ஏன்னா கையில் இருக்கிற காசுக்கு நினைச்சா என்ன வேணாலும் சாப்பிடலாம், எங்க வேணாலும் சுத்தலாம். அப்படி கடகராசிக்காரர்கள் நினைக்க மாட்டாங்க. கொஞ்சம் அந்த சென்டிமெண்ட், யாராவது கொடுத்த காசை பத்திரப்படுத்தி அதோட இன்னும் கொஞ்சம் நகையை ஆக்கணும்னா நமக்கு உபயோகரமா இருக்கும்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி கடகராசிக்காரர்கள். அதே மாதிரி அம்மாவுக்கு ஏதாவது ஒரு உபாதைகள், மன கஷ்டங்கள், அம்மா வந்து என்னப்பா கழுத்துல காதுல ஒன்றும் இல்லாமல் இருக்க அப்படின்னு கேட்டுருவாங்களோன்னு நினைச்சு எங்கேயோ ஒரு இடத்துல கடனை உடனே வாங்கி கூட அந்த நகையை காப்பாற்றி வீட்டுக்கு போகும்போது, புகுந்த வீட்டுக்கு போய் நகையெல்லாம் இழந்தால் கூட தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு போகும்போது ஏதாவது ஒரு கவரிங் நகையாவது போட்டுட்டு போய் நான் நகையோட இருக்கேன் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு ராசி கடகராசி. அதே மாதிரி ஆண்களுமே எங்க தான் மனைவியினுடைய நகையெல்லாம் தொழிலுக்காக வாங்கி அடமானம் வச்சுட்டோம், இழந்துட்டோம், வெறுங்கழுத்தா எப்படி வீட்டுக்கு கூட்டிட்டு போறது, வெறுங்கழுத்தா 4 பேர் முன்னாடி எப்படி நிப்பாட்டுறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த கடகராசிக்கார ஆண்கள் எப்படியாவது தங்கத்தை வாங்கி மனைவிக்கு கொடுத்தரணும்யா அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா, ஏன்னா நான் பெத்த பிள்ளைங்க ஒரு கழுத்துல காதுல மூக்குல எதுவுமே இல்லாமல் இருக்கு, எல்லா பிள்ளையும் தங்கம் போட்டு வருதுங்க, என் பிள்ளை எதுவும் தங்கம் அனுபவிக்க முடியல, என் பிள்ளைய கட்டி கொடுக்கும்போது ஒரு 50 பவுன் 100 பவுனாவது போட்டு கட்டி கொடுத்துடணுங்க, அந்த பிள்ளை நல்லா வாழணுங்க, தங்கத்தால என் தங்கத்தோட கல்யாணம் நின்றக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி கடகராசிக்கார ஆண்கள். பெண்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தங்கம் இல்லாம எதுவுமே இல்லை. எனக்கு ஒரு திருமணம் நல்லபடியாக நடக்கணும்னா முதல்ல நம்ம கலாச்சாரத்தில் பேசுறது எத்தனை பவுனு போடுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னைக்கு பவுனு விற்கிற விலைக்கு என்னத்தை போடுறது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஆக ஃபியூச்சருக்கு நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அந்த கல்யாணம் வந்து இந்த தங்கத்தினால நின்றக்கூடாது அப்படின்ற சிந்தனை வைத்த கட்டி வாயை கட்டி எல்லாத்தையும் சாப்பாட்டை கூட குறைச்சு உப்பு புளி மிளகா, அதாவது ஒரு ரசத்தை கூட சாப்பிட்டுக்கிட்டு இந்த தங்கத்தை பெரிய உயரிய பொருளா நினைச்சு அதை தான் அனுபவிக்கலைனாலும் பரவாயில்ல, என் குழந்தைக அதை போட்டுட்டு போகணும், அந்த குழந்தை போய் நல்லா இருக்கணும், அதுக்கு மிகப்பெரிய ஒரு சேவிங்ஸா இருக்கணும், ஒரு ப்ராப்பர்ட்டியா இருக்கணும் அப்படின்னு எப்பயுமே பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் தனக்காக இல்லாமல் தன்னுடைய எமோஷனல், தன்னுடைய குழந்தை, தன்னுடைய கணவன், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளை, தன்னை சார்ந்தவர்களுக்காக இந்த தங்கத்தை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் கடகராசி.
தனக்கு இல்லைன்னா கூட மற்றவங்களுக்காக தங்கத்தை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா?
அது தனக்குங்கிறது ஒரு இந்த இடத்துல ஒரு குடும்பம்ங்கிற அந்த ஒரு சுயநலங்கிற மாதிரி நினைக்க தோணும்.
ம்.
ஆனாலும் எல்லா கடகராசிக்காரர்களும் அப்படி இல்லை.
இல்லை.
அது லக்னத்தை பொறுத்தும் சில அம்சங்கள் வந்து மாறும். இருந்தாலும் கடகராசி அது சேவிங்ஸ் ப்ராப்பர்ட்டியா தன்னை குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு பயனுள்ள ஒரு விஷயமா இருக்குங்கிறதுக்காக அதை எப்படியாவது சேர்க்கணும்னு அந்த பெண்கள் ரொம்ப கவனமாக சேர்ப்பாங்க. ஆண்களும் அதை சேர்க்கணும்னு நினைக்கக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதை சேர்க்கிறாங்களா, இல்லை இவங்க சேர்க்க முடியாம போகுதா, சேர்த்ததை வச்சுக்கிறாங்களா, வச்சுக்க முடியாம போகுதாங்கிறத இவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய நிலையை பொறுத்து சொல்லும்.
ஓ, இதனாலதான் மற்றவங்களுக்காகவே தங்கம் சேர்க்கறதுனாலயோ என்னவோ இவங்களுக்கு தங்கம் தங்காமையே போகுதா சார்?
நிச்சயமா இவர்களுக்கு குரு எங்கெல்லாம் வந்து யோகாதிபதியா வர்றாரோ அது மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு சில வில்லங்கங்களையும் குரு பகவான் கொடுப்பார். இப்ப ராசி கடகமா இருக்கு, குருவினுடைய எதிரணி லக்னமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குருவோட நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் இவர்களுக்கு பிரச்சனையாக வரும். இப்ப கடகராசியில புனர்பூச நட்சத்திரம் இருக்கு, 9 கூடிய பாக்கியாதிபதி ராசி மேல உட்காந்துருக்காரு, நகையெல்லாம் போட்டோம் நல்லா இருக்குன்னு பளிச்சுன்னு தெரிஞ்சா போதுங்க, கடகராசிக்கு கந்திஷ்டி நச்சுன்னு உட்காந்துக்கிறங்க. அந்த ராசி மேல குரு உட்காந்துக்கனால 6ஆம் இடத்து அதிபதியா அந்த குரு வர்றதுனால நகை போட்டோன்னே டேமேஜ் ஆயிடுச்சு சார், நல்ல நெக்லஸுங்க அந்த விழுந்து வச்சுங்க, 2 நிமிஷம் எங்க வாங்கினீங்கன்னு தொட்டு தான் பார்த்தாங்க, வீட்டுக்கு வரதுக்குள்ள அந்த விழுந்து போச்சுங்க அப்படின்னு சொல்ற ராசி கடகராசி. அதே போல நல்ல டிசைன் பார்த்துட்டு வந்தேன், போன்ல வச்சிருக்கேன், காசு சேர்த்துட்டேன், இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கு, சேர்த்துட்டு போய் வாங்கலாம்னு நினைக்கிறேன்னு யார்ட்டையாவது காட்டுனீங்க, அந்த டிசைனும் இருக்காது, நீங்க வாங்கவும் முடியாது, செல்போனும் இல்லாம போயிடும். அந்த அளவுக்கு கண் திருஷ்டி கடகராசிக்காரர்களுக்கு தான் இதை அனுபவிக்க போறேன்னு சொன்னாலே இவர்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருவார் குரு பகவான். அதை விட இந்த ராசிக்கு புனர்பூச நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த குருவினுடைய நட்சத்திரம் ராசிக்கு 12ஆம் இடங்கிற விரயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துருக்குது. வேற மிதுனத்திலையும் புனர்பூச நட்சத்திரம் பரவி இருக்கு இல்லையா, புதனுடைய வீட்லையும் இருக்கு இல்லையா, கடகராசிக்கு விரயாதிபதியாகவும் வர்றாரு, 3 கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியாக வர்றாருல. ஐயா அந்த தங்கம் வாங்குறதுக்கு நாங்க படுற பாடு இருக்குதே, பாதி சேர்த்து இன்னைக்கு போய் வாங்கலன்னால அன்னைக்கு தாயா விலை ஏற்றம்பா, அது வரையும் சேர்க்கிற வரையும் விலை குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். நாங்கள் என்னைக்கு வாங்கலாம்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் தங்கம் விலை உயர்ந்தது, பவுனுக்கு 1000 2000 கூடுதல் அப்படின்னோடனே வாங்கின காசை வச்சுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வர மாதிரி சூழ்நிலையை உருவாக்கணும். அந்த காசு விரைய செலவாகவே போய் திரும்ப போய் அந்த தங்கத்தை வாங்க முடியாத சூழ்நிலையே எங்களுக்கு வந்துருது அப்படின்னு புலம்பக்கூடிய ஒரு ராசி கடகராசி. அடுத்து இந்த குரு பகவானுடைய நட்சத்திரம் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்தில் சுகஸ்தானத்தில் இருப்பதால் ஒரு வீடு கட்டுறேன், ஒரு சொத்து வாங்குறேன், ஒரு இடம் வாங்குறேன்னா ஃபர்ஸ்ட் இவங்க கழுத்தில் இருக்கிற நகையும் வீட்டில் இருக்கிற நகையும் எங்கேயோ ஒரு இடத்துல அடமானம் வச்சிருக்கிற நகை மேலே மேற்கொண்டு அடமானம் வச்சு வட்டி காசை வாங்க வேண்டிய நிர்பந்தமும் வராமல் அந்த வீடு ஃபினிஷ் ஆகிறதே கிடையாது. கையில் முழு காசை வச்சுக்கிட்டு கட்டுனா கூட ஏதோ ஒரு இடத்துல வந்து தடங்களாகி அந்த நகையை அடமானம் வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துதான் அந்த வீடு கட்ட முடியும். 4ஆம் இடத்தில் வாகனஸ்தானத்தில் குருவினுடைய நட்சத்திரம் இருப்பதால் ஒரு வண்டி வாங்கணும்னா கூட எல்லாரும் இஎம்ஐ போட்டு வண்டி வாங்கினா நம்ம ஆளுங்க நகையை அடமானம் வச்சுட்டு இவங்களுக்கு அந்த சென்டிமெண்ட்டு, உன்ட்ட வண்டி இல்லையே, அம்மாவை வண்டியில் உட்கார வச்சு கூட்டு போக முடியலையே, அப்பா வண்டியில் வச்சு கூட்டு போக முடியலையே, எல்லாருக்கும் கார் இருக்குது, நம்ம அப்பா நம்ம அம்மாவை காரில் உட்கார வச்சு கூட்டு போகலைங்கிற அந்த சென்டிமெண்ட் உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு முன்னாடி நகை என்னையா பெரிய அப்படின்ற மாதிரி போய் நகையை அடமானம் வச்சு காரை வாங்கிட்டு வந்து அதில் பகுமானமாக சுற்றி அதுக்கப்புறம் காரையும் கட்ட முடியாமல் நகையும் திருப்ப முடியாமல் சில சிக்கல்களுக்கு குரு பகவான் இவர்களை ஆட்படுத்துவார். அடுத்து ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல விருட்சகத்துல சந்திர பகவான் இவர்களுடைய ராசியாதிபதி நீசம் அடையக்கூடிய அந்த வீட்டுல போய் விசாக நட்சத்திரம் இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய சொத்துல வில்லங்குங்க, குழந்தையினுடைய படிப்புக்கு பிரச்சனைங்க, குழந்தையினுடைய மருத்துவ செலவுங்க, அதுக்காக நகையை அடமானம் வைக்கிற மாதிரி வச்சங்க, திருப்பவே முடியலங்க, அதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கடகராசிக்காரர்களை நம்ம நிறையா பார்த்துருக்கோம். எல்லாத்துக்கும் மேல கடகராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்பத்திலே குருவினுடைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இருப்பதனால அவமானம்ங்க. கடகராசிக்கு வந்து தன்மானத்தை இழந்தால் வாழவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அந்த அவமானப்படும் போது தனக்கு மிஞ்சிதாயா எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை கலட்டி கொடுத்து, தாலியை கூட கலட்டி கொடுத்து வெறும் தாலி கயிறை போட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்கார பெண்களை நம்ம பார்க்குறோம். அஷ்டமாதிபதியா குரு வர்றதுனால அட்டமஸ்தானங்கிறது மாங்கல்ய ஸ்தானமா இருக்கிறதுனால என் கணவனுடைய மானத்துக்கு முன்னாடி, அப்பாவினுடைய மானத்துக்கு முன்னாடி, குடும்ப கௌரவத்துக்கு முன்னாடி தாலி கூட முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லி வெறும் மஞ்சக்கயிறை மட்டும் போட்டுக்கொள்ளக்கூடிய கடகராசிக்கார பெண்களையும் பார்க்குறோம். அதே குருவினுடைய நட்சத்திரம் ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கனால எங்களுக்கு மட்டும் பாக்கியமே இல்லையா, எல்லா இடத்துலையும் சேர்க்கும் போது சேர்த்து போடுறான், அனுபவிக்கும் போது நாங்கள் அனுபவிக்க முடியல, யாருக்காவது எடுத்து கொடுத்து போடுறோம், கொடுத்ததுக்கப்புறம் வாங்கவும் முடியல, வச்சுக்கவும் முடியல, கேட்டாலும் பிரச்சனை வருது. தங்கத்தை கொடுத்து கொடுத்தவர்களிடத்துல திருப்பி கொடுங்கன்னு கேட்டு அந்த நட்பை கசக்கி கொள்ளக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ராசி கடகராசி. அப்படி கசக்கிக்கிட்டாலும் திரும்ப தங்கத்தை விட நட்பு தான் முக்கியம் என்று கண்ணீர் வடிக்கக்கூடிய ராசி கடகராசி.
நீங்க சொல்றத பார்த்தா இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறமா தங்கத்தை சேர்த்து மறுபடியும் அதை இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்களா?
அப்படி கிடையாது. கடகராசி மட்டும் ஏய் நீங்க எல்லாம் தள்ளி நில்லுங்கயா, சுத்தி இருக்கிறெல்லாம் தள்ளி போ அப்படின்னு சொல்லிட்டு நான் நகை போடணும்னு நினைச்சு சேர்க்க ஆரம்பிச்சா அதிகமா நகை வச்சிருக்கணும்னு நினைச்சு அதிகமா சேர்த்து வைக்கக்கூடிய ராசி கடகராசியா இருந்துரும். ஆனா அவங்க நினைக்கிறது இல்லை, அவங்க இழக்கிறதுக்கே பிறந்த ராசியா இருக்கும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த குரு வந்து ஆறுக்கதிபதியாக வந்து ராசிக்கு 7லே கலத்தர ஸ்தானத்துல நீச்சம் பெறுவதனால திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி நிறையா நகை இருந்தது, திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி நிறைய நகை போயிடுச்சு, அல்லது திருமணத்துக்கு முன்னாடி நகை இல்லாமல் இருந்தோம் அதுக்கப்புறம் வந்தோம் அப்படின்றது அந்த 7ஆம் பாவகாதிபதியை பொறுத்து கடகராசிக்காரர்களுக்கு அமையும். ஆனால் பெரும்பாலுமே நான் பார்த்திருக்கேன், தனக்காக இதை சேர்க்கணுங்கிற முடிவுக்கு உங்க வர்றதே கிடையாது. பெத்த புள்ள புல்லட்டு கட்டுருச்சான், அதனால 3 லட்சம் ரூபாய்க்கு நகை அடமானம் வச்சோமா, நகை அடமானம் வச்சுட்டு புள்ள புல்லட்டில் போறது இவங்களுக்கு பெரிய சந்தோஷமா, அதுக்காக பெத்த கடனுக்காக வட்டியை கட்டக்கூடிய ஒரு ராசி கடகராசி தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இவர்களை பிள்ளையும் சரி குடும்பமும் சரி அந்த நகைங்கிற விஷயத்துல டார்கெட் பண்ணி கெடுப்பாங்க.
சரி, கடகராசி நேயர்கள் எந்த கிழமையில தங்க நகை வாங்கினா சிறப்பா இருக்கும்?
நிச்சயமா அருமையான கேள்வி. கடகராசிக்கு ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு கிழமை இருக்குங்க.
எல்லாம் போய் எனக்கு எல்லா கிழமையும் சூட்டாங்கன்னு அடிச்சு விழுகக்கூடாது. கடகராசிக்காரர்களுக்கு தங்கம் வாங்குவதற்கு ராசிக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சிம்மத்திற்கு ஆதிக்க கிரகமான சூரிய பகவானுடைய அம்சம் பெற்ற ஞாயிற்றுக்கிழமை என்பது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயத்தை இவர்களுக்கு தேடி கொடுக்கும்.
சரி,
ராசியாதிபதியினுடைய நாள் என்று சொல்லக்கூடிய சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை இவர்களுக்கு தங்கம் வாங்குவதற்கு உகந்த கிழமையாக சொல்லப்படும்.
சூப்பர். இப்போ வந்து ஞாயிறு திங்கள் ரெண்டு கிழமையில எந்த கிழமையில வேணாலும் வாங்கலாம். எந்த நேரத்தில் வாங்கணும் சார்?
ஞாயிற்றுக்கிழமை வந்து 3 to 4:30, திங்கட்கிழமை 1:30 to 3 இந்த நேரத்தில் நீங்கள் தங்கம் வாங்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கடை லீவே அப்படின்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக திறந்திருக்கிற கடையாக பார்த்து வாங்குங்க. அல்லது உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானவர்களாக இருந்தால் முன்னவே சொல்லி வச்சிருங்க. அந்த நேரத்தில் பணத்தை எடுத்துக்கொண்டு போய் கொடுத்து தங்கம் வாங்குவது கடகராசிக்கு மென்மேலும் வளர செய்யும். அவங்களுக்கு செல்வ செழிப்புகள் வந்து சேரும்.
சரி, எந்த கிழமையில வாங்கணும்னு சொன்னீங்க. இப்போ பொதுவாக வந்து இந்த திதி நட்சத்திரம்லாம் வந்து ஆகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்களுக்கு எந்தெந்த திதி நட்சத்திரம்
பொதுவாக வந்து கரிநாள் கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே கரிநாளில் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம். அது கடகராசிக்காரர்களுக்கு கரிநாளில் வாங்கக்கூடாது. அஷ்டமி நவமி நாட்களில் தங்கம் வாங்கக்கூடாது கடகராசிக்காரர்கள். அந்த நாட்களில் வாங்கும்போது இவங்களுக்கு வாங்கின தங்கம் நிலைக்காம போயிருது. அது வந்ததுலேருந்து பெரிய பிரச்சனைகள், அதனால கலகங்கள், வழக்குகள் இவங்களுக்கு அதிகம் உருவாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
இருக்கு? தங்கம் வந்து எந்த கிழமையில வாங்கணும், எந்த நேரத்துல வாங்கணும்னு சொன்னீங்க. ஆனா இந்த நகையெல்லாம் வாங்குறதுக்கு பணம் வேணும்ல சார், அதுக்கு என்ன பண்ணணும்?
நிச்சயமா அதாவது பணம் இருந்தால் எப்போ வேணாலும் தங்கம் வாங்கலாமே, இதுக்கு நான் டைம் டேபிள் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கியே அப்படின்ற மாதிரி இருக்குது நம்ம ஆளுகளுக்கு. நான் என்ன சொல்றேன்னா, எந்த நேரத்தில் வேணாலும் தங்கம் வாங்கலாம், எந்த நேரத்தில் வேணாலும் தங்கம் உங்களை விட்டு போகலாம். நல்ல நேரத்தில் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களை விட்டு போகாது. அதை தான் நம்ம சாஸ்திரம் சொல்லுது. சாஸ்திரத்தை நம்புறோம்னா முழுசா நம்பிடணும். முழுசா நினைச்சதுக்கப்புறம் முக்கால் எதுக்குன்னா கேட்கக்கூடாது. முழுசா நம்புனா நிச்சயமா வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப இவர்கள் வந்து சேர்ப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியாதிபதி சந்திரன், சந்திரனுக்குரிய தெய்வம் வந்து அம்பிகை. உங்களுக்கு எந்த அம்பிகையை பிடித்திருந்தாலும் சரி, அம்பாளை பிடிக்காதவங்க யாருமே இருக்காது.
இருக்கு.
அம்பாள் தான் நம்மளை பிடிப்பாங்க. நீங்க பிடிக்க பிடிக்க அவங்க உங்களை பிடிச்சுக்கிடுவாங்க. அப்ப இந்த அம்பாளுடைய வழிபாடை தொடர்ச்சியா செய்யும் போது கடகராசிக்காரர்கள் நீர் தத்துவத்தினுடைய அம்சமாக இருப்பதால் வீட்டில் ஏதாவது ஒரு கோவில் தீர்த்தம் அல்லது கோவில் சுவாமி கருவறையிலிருந்து வரக்கூடிய கோமுக தீர்த்தம் எடுத்துக்கொண்டாந்து அதோட பன்னீர் கலந்து பச்சை கற்பூரம் கலந்து வீடேகமும் சுத்தம் செய்து நல்ல சாம்பிராணி நறுமணங்களை போட்டுட்டு அந்த சாம்பிராணிலையும் குங்குளியும் எல்லாம் கலந்து தூபம் ஏற்றிட்டு அழகாக கோலமிட்டு மஞ்சள் நிறத்தில் அழகாக அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறம் காமாட்சி விளக்கை வைத்து பசு நெய் போட்டு மஞ்சள் திரி நூல் கண்டால் தீபம் ஏற்றி அம்பாளை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு செல்வம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அம்பாளை கும்பிடுறது மிகப்பெரிய ஒரு பலத்தை சக்தி அவர்களுக்கு கொடுக்கும். அபிராமியினுடைய படத்தை வைத்து அபிராமி அம்மனுடைய பாடல்களை இவங்க சொல்லும்போது இவங்களுக்கு தங்கம் சேர்வதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். தங்கம் சேர்ப்பதற்கு 1 ரூபாய் நாணயத்தை இவர்கள் அடியெடுத்து வைத்தாலே சில நாட்களுக்குள்ளேயே தங்கம் சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எந்த நேரத்தில் எடுத்து வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவானுடைய ஓரை காலம், அதுலயும் திங்கட்கிழமைகளில் வரக்கூடிய குரு ஓரையில இவங்க அந்த காசை எடுத்து, இது நான் தங்கம் சேர்க்குவதற்கு உண்டான அடித்தளம். எத்தனையோ நகைகள் நீங்க முன்னாடி எடுத்திருந்தாலும் இழந்திருந்தாலும் புதுசா வாங்க போறதுக்கு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு நிச்சயமான வெற்றி கிடைக்கும். அந்த நாணயத்தை பன்னீரில் நனைத்து அம்பாளினுடைய பாதத்துல பூவோடு சேர்ந்து ஒரு மஞ்சள் துணியில் சுற்றி வைத்துக் கொள்வது கடகராசிக்கு செல்வத்தை ஈர்ப்பதற்கான ஒரு வழியை தேடி கொடுக்கும்.
குருஹோரை சொன்னீங்க சார், சுக்கிரஹோரை கூட சிறப்பு தானே?
நிச்சயமா நிறைய பேர் சொல்றாங்க, அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் குரு ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரையெல்லாம் பயன்படுத்திக்க வேண்டியதுன்னா கடகராசிக்காரர்களுக்கு சந்திர ஓரையை பயன்படுத்திக் கொள்ளலாம், குரு ஓரையை பயன்படுத்திக் கொள்ளலாம். சுக்கிர ஓரையெல்லாம் பயன்படுத்தினா கிரிகிரின்னு சுத்தி விட்டுருவார். ஏன்னா ராசிக்கு 11 கூடிய பாதகாதிபதி, 4 கூடிய சுகாதிபதி. சுகாதிபதி எந்த அளவுக்கு முக்கியமோ சுகத்தை அனுபவிக்க போகும்போது அந்த அளவுக்கு பாதகத்தையும் சுக்கிரன் கொடுக்கிறார். எனவே பாதகாதிபதியான சுக்கிர பகவானுடைய ஆபரணத்தை அணிவதற்கு கூட குருவினுடைய தயவு இருந்தால் நீங்கள் அணிந்து கொள்ளலாம். ஆக சுக்கிர ஓரை என்பது கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் யோசித்து அவர்கள் ஜாதகத்திலே சுக்கிர பலத்தை பொறுத்து தான் நீங்க அனுபவிக்கணும். தங்கம் வாங்குறதுக்கு காசு சேர்த்ததுக்கு அப்புறம் அந்த காசு பயன்படாம வேற எதுக்கோ பயன்படுத்துறவங்களுக்குலாம் சுக்கிரன் தான் காரகர்.
அபிராமி அம்பாள் வழிபாடு சொன்னீங்க சார். இந்த தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும்ன்ற பாடலை கூட இவங்க சொல்லலாமா?
நீங்க சொன்ன மாதிரி தனம் மட்டும் இல்லைங்க, கல்வியும் தருவேன். ஒரு நாளும் தளர்வறியாத மனதை தரக்கூடிய கடகராசிக்கு மனசு வந்து என்னைக்கும் தளர்வில்லாது இருக்கக்கூடிய அந்த அபிராமி அம்பாளுடைய அந்த பாடலை பணிந்து போற்றி இவர்கள் காசு சேர்க்கட்டும், செல்வம் சேரட்டும், நிச்சயமா சேரும். மனசார ஒரு விஷயத்தை நம்பி பாசிட்டிவா நினைத்து ரொம்ப ஆத்மார்த்தமா வாழ்த்தி ஆத்மார்த்தமா சொல்லி நீங்க ஆத்மார்த்தமா கேட்டு அதை செய்யும் போது கண்டிப்பா வெற்றி பெறுங்க. நமக்கு கிடைக்காம யாருக்கு?
இந்த கடகராசினியர்கள் வந்து தங்கம் வாங்குறதுக்கும் அந்த தங்கம் வாங்குறதுக்கு பணம் சேர்றதுக்கும் வழி சொன்னீங்க சார். சரி, இப்போ வந்து அடகு வச்சிருக்காங்க நகையை, ரொம்ப நாளாக மீட்கவே முடியல, வட்டி மட்டும் கட்டிகிட்டே இருக்காங்க. ஒரு சில நகை வந்து அப்படியே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இருக்கக்கூடிய நகையாவது மீட்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
நீங்க சொன்ன மாதிரி அடகுக்கு மட்டும் இல்லைங்க, யார்கிட்டயா கொடுத்தோம் வாங்க முடியல, அல்லது இன்னொருத்தர் பேர்ல வச்சுட்டோம் வாங்க முடியல, திருடு போனது திரும்ப வருவதற்குங்கிறது வேற வழிபாடுகள் இருக்கு. அதே நேரத்தில் அடகுக்கு சென்ற தங்கம் திரும்பி வருவதற்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வழிபாடு முறைகள் இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு அரச மரமும் வேம்பு மரமும் இணைந்து இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில், அரசும் வேம்பும் இருக்கும், அந்த இடத்துல பிள்ளையார் கோவில் இருக்கும், அல்லது திரிசூலம் வச்சிருப்பாங்க, அம்பாளுக்கு புடவை கட்டின மாதிரி ஒரு ஸ்தலம் இருக்கும். இந்த இடத்துல போய் இவர்கள் பௌர்ணமி அன்று போய் சந்திரனுடைய முழு ஆதிக்கம் நிறைந்த அந்த பௌர்ணமி நாளில் இந்த பௌர்ணமியிலிருந்து நான் தொடர்ச்சியாக உங்களை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறேன், எனக்கு வந்து என்னுடைய இழந்த நகையை மீட்பதற்கான வாய்ப்புகள் உருவாகணும்னு சொல்லி பால் சாதம் நெய் சாதம் படைத்து விநாயகர் பெருமானுக்கு பால் சாதம் நெய் சாதம் படைத்து வீட்டில் காமாட்சி விளக்கு வாங்கி வைக்க சொன்னோம் இல்லையா, அந்த காமாட்சி விளக்குக்கு பூஜை செய்து பௌர்ணமி பௌர்ணமிக்கு வழிபாடு செய்து வர வர இவர்களுக்கு தங்கம் சேர்வதற்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகும். அந்த தங்கம் சேர்வதற்கு இவங்க பௌர்ணமி நாள் மட்டும் இல்லாது திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உகந்த நாள் வாங்குவதற்கு சொன்னோம் இல்லையா, அந்த வாங்க போவதற்கு முன்னாடியே திங்கட்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வரக்கூடிய குரு ஓரையில அதற்கான ஒரு சிறு தொகையாவது எடுத்து விளக்கு கிட்ட வச்சு வீட்டில் வைக்கணும். அதுல கடகராசிக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9 அதிபதியா குரு பகவான் வர்றதுனால மஞ்சள் துணியில் சுற்றி அந்த பணத்தை வைக்கணும். சும்மா அது 100 ரூபாய் தாளா இருந்தால் கூட சுற்றி வைக்கணும். குரு ஓரை காலையில் திங்கட்கிழமை 8 to 9, ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணியிலிருந்து 12 மணிக்குள்ள அதற்கான மூலதன பணத்தை எடுத்து வச்சா கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து நகையை திருப்பதற்கு உண்டான பணம் சேருவதை கண்கூடாக பார்க்கலாம்.
தங்கம் வாங்கணும் அப்படின்னா குருவினுடைய அருள் வேணும், குரு பகவானுடைய அருள் வேணும் இல்லையா? அப்போ இவங்க வழிபட வேண்டிய குரு ஸ்தலம் எங்க இருக்கு சார்?
நிச்சயமா குரு பகவான் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், யோக நிலையில் தியான நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, ரெண்டுமே குரு பகவானுடைய நல்ல அற்புதமான அருள் தான். சிவபெருமானுடைய அம்சம்தான் அந்த தட்சிணாமூர்த்தி இல்லையா? ஆக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் நிறைய இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் யோக நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும் வியாழக்கிழமைகளில் சென்று முல்லைப்பூ சமர்ப்பித்து தரிசித்து வர வேண்டும் எல்லா ராசிக்காரர்களுமே. அதுல மதுரை மாவட்டம் சோழவந்தானுக்கு அருகில குருவித்துறை அப்படின்ற இடத்துல ஒரு குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமா இருக்கு. அதே போல சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்துல திருப்பத்தூர் பக்கத்துல பட்டமங்கலம் அப்படின்ற இடத்துல குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமா இருக்கு. அன்னை மீனாட்சியும் சிவபெருமானும் இருக்கக்கூடிய அற்புத ஸ்தலம். அதே போல சென்னையில் இருக்கிறவங்க திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானையும் தரிசனம் செய்வது இவர்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய நலனை கொடுக்கும். அதே நேரத்தில் அரக்கோணம் பக்கத்துல தக்கோலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம். அதே நேரத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிறவங்க புளியாரை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யலாம். திருப்பட்டூர் பிரம்மாவையும் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க தரிசனம் செய்யலாம். லால்குடி அப்படின்ற இடத்துல சப்த ரிஷீஸ்வரருடைய ஸ்தலம் இருக்கு. நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஸ்தலம். அதில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் திருச்சியில் இருப்பவர்கள் சென்று தரிசனம் செய்யலாம். அதே நேரத்தில் கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கத்தில் இருக்கிறவங்க அவிநாசியில் இருக்கக்கூடிய லிங்கேஸ்வரருடைய ஜோதிலிங்கேஸ்வரருடைய ஸ்தலத்தில் போய் வழிபாடு செய்து அங்கிருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை குரு பகவானை வழிபாடு செய்யலாம். ஒசூர் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒசூர்ல சந்திர சூடேஸ்வரருடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை இவர்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி அவரவர்கள் மாவட்டத்திற்கு தகுந்த இடங்களை நம்ம அன்பு நேயர்கள் போய் வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லோருக்கும் பயன் தரும் விதமாக உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. பார்க்குற எல்லோரும் போய் பலன் பெறட்டும்.
நிச்சயமா குறிப்பிட்ட ஒரு ஸ்தலம் சொல்லும்போது எல்லாருக்குமே இருக்கும், அந்த இடத்துல தான் போய் வழிபாடு பண்ணணுமா, அப்போ பக்கத்துல இருந்தா அதனுடைய பலன் கிடைக்காதான்ற ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த வகையில தங்கம் வாங்குவதற்கு அந்த குருவினுடைய அருள் வேணும், பக்கத்துல இருக்கக்கூடிய குருஸ்தலம் வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா கடகராசி நேயர்கள் அந்த குருஸ்தலத்துக்கே போய் அவங்க வந்து தங்கம் வாங்குவதற்கான ஒரு வழி அவங்களுக்கு கிடைக்கட்டும் சார்.
நிச்சயம்.
மிக்க நன்றி.